அரியலூரில் பிறந்து ஒரு மாதமே ஆன குழந்தை தண்ணீர் பேரலில் மூழ்கடிக்கப்பட்டு கொல்லப்பட்ட வழக்கில் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியாகியுள்ளன. குழந்தையை கொன்றது யார்? குழந்தையை கொல்ல என்ன காரணம்? Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C. Ariyalur மாவட்டம் உட்கோட்டை வெள்ளலார் தெருவைச் சேர்ந்த வீரமுத்து ரேவதி தம்பதியரின் மகள்தான் சங்கீதா. சங்கீதாவை கும்பகோணம் அருகே உள்ள சுந்தர பெருமாள் கோயில் வடக்கு வீதியில் வசிக்கும் பாலமுருகன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்துள்ளனர். முப்பத்தி எட்டு நாட்களுக்கு முன்புதான் சங்கீதாவிற்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. தலைப்பிரசவம் என்பதால் பிறந்த குழந்தையுடன் சங்கீதா உட்கோட்டையில் உள்ள தனது பெற்றோர் வீட்டில் இருந்துள்ளார். கடந்த பதினான்காம் தேதி அதிகாலை தனது குழந்தைக்கு பால் கொடுத்து தூங்க வைத்துவிட்டு சங்கீதாவும் தூங்கிவிட்டார். காலை எழுந்து பார்த்தபோது தனது அருகே படுத்திருந்த குழந்தை காணாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். பிறகு வீடு முழுவதும் தேடி பார்த்ததில் வீட்டுக்கு பின்புறம் இருந்த தண்ணீர் பேரலில் போர்வையுடன் குழந்தை மூழ்கடிக்கப்பட்டு இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ந்துள்ளார். ஜெயங்கொண்டம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சிசுவின் உடலை மீட்டு ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பிவிட்டு குழந்தையின் இறப்பு குறித்து விசாரணை நடத்தினர். குழந்தையின் தாத்தா வீரமுத்து, பாட்டி ரேவதி ஆகியோரிடம் போலீசார் விசாரணை செய்ததில் அவர்கள் மீது சந்தேகம் எழுந்த நிலையில் தாத்தா வீரமுத்துவை தனி இடத்தில் வைத்து போலீசார் விசாரணை நடத்தினர். இதில் தனது பேரனை தானே கொன்றதாக வீரமுத்து ஒப்புக்கொண்டுள்ளார். அவர் அளித்துள்ள வாக்குமூலத்தில் சித்திரை மாதம் மகளுக்கு குழந்தை பிறந்ததால் தனது குடும்பத்திற்கு ஆபத்து என்றும், சங்கீதாவின் திருமணத்திற்கு ஏற்கனவே நிறைய கடன் வாங்கியிருந்ததாலும், மேலும் இந்த குழந்தை பிறந்ததால் இதற்கு சீர் செய்ய கடன் வாங்கியதாலும் விரக்தியில் இருந்ததாக கூறியுள்ளார். சித்திரை மாதம் பிறந்த ஆண் குழந்தையால் ஆபத்து என்று பலரும் சொன்னதால் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை தூக்கிக் கொண்டு தண்ணீர் நிரம்பிய பேரலில் போர்வையுடன் போட்டு மூடியுள்ளார். காலையில் குழந்தையை காணவில்லை என மகள் தேடும்போது அவருடன் சேர்ந்து குழந்தையை தேடியுள்ளார். ஜெயங்கொண்டம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராமராஜன் குழந்தையை கொன்ற தாத்தா வீரமுத்துவை கைது செய்துள்ளார். உட்கோட்டை வீட்டில் வைத்து வீரமுத்து குழந்தையை எப்படி கொன்றார் என்பதை சாட்சிகள் முன்னிலையில் நடித்து காட்ட அதனை போலீசார் வீடியோ பதிவு செய்துள்ளனர். சித்திரை மாதத்தில் பிறந்த குழந்தை குடும்பத்திற்கு ஆகாது என்று யாரோ கூறியதை கேட்டு அச்சத்தில் தாத்தாவே முப்பத்தி எட்டு நாட்களே ஆன பேரனை தண்ணீர் பேரலில் மூழ்கடிக்கச் செய்து கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மூட நம்பிக்கையால் பிஞ்சு உயிர் பறிபோனது அப்பகுதியில் மக்களை வேதனையில் ஆழ்த்தியுள்ளது.